Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான மகசூல் தரக்கூடிய நெல்லிக்காய் தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், என்னுடைய இந்த சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சு வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த நெல்லிக்காய் தோப்பு பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆறரை ஏக்கர் தோப்புங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா pollatchi ஏரியாவில், pollatchi to வாழ்ப்பாறை ஆழியாறு லொக்கேஷனில் ஆழியாறு போகிற ரோட்லைங்க, என்எம் சுங்கம் ஏரியாவில் கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆறரை ஏக்கர் நெல்லிக்காய் தோப்பு விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த ஆறரை ஏக்கரையும் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் நெல்லிக்காய் மரங்கள் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது மரங்கள் வீதமாக ஒரு கிட்டத்தட்ட ஆறரை ஏக்கருக்கு ஆயிரம் மரங்கள் இருக்குதுங்க. இந்த ஆறரை ஏக்கர் நெல்லிக்காய் தோப்பு சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த ஆறரை ஏக்கர் நெல்லிக்காய் தோப்பு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்ப்பாறை ரோட்டில் இருந்து ரெண்டாயிரம் அடி ரோட்டு பேஸ்லேயே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தோட்டத்துக்கு ரெண்டு பக்கமும் மண் தடம் இருக்குதுங்க. இந்த நெல்லிக்காய் தோப்போட வயசு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வயசு கொண்ட மரங்கள் தாங்க. இந்த இதில் வந்து ஒரு போர் மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து நாம தான் வாங்கிக்கணும். பக்கத்துலேயே வந்து ரிசார்ட்டு இருக்குதுங்க. இந்த நெல்லிக்காய் தோப்பு பக்கத்துலேயே நிறைய சைட் பூமி இருக்குதுங்க. இது வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் சொல்லியிருக்காங்க, நெகோசியபிள் தாங்க. மேலும் இந்த லேண்டை பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் என்னுடைய சேனலில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine four eight six three four seven eight one nine அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.